அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இடம் வந்து ஒரு வீடு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உச்சிப்புளி பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுமடம் ரோட்டில் ஐயங்கார் பேக்கரிக்கு மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தம் 2.5 சென்ட்டில் இருக்குது. ஸோ வீடு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒரு சுத்தமாக இருக்குது. வீடு வந்து ஒரு நல்ல வாஸ்துபடி நல்லா அமைஞ்சிருக்கு. வீடு வந்து வடக்கு பார்த்த வாசலாக வந்து வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ ஒரு கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய இந்த வீடாக இருக்குது. இந்த வீடு வந்து 1 BHK, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் அப்படின்னு இருக்குது. வீடை சுற்றி காம்பவுண்ட் சுவர் வந்து எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்குது. வீட்டில் வந்து நிலத்தடி தண்ணீர் வந்து ரொம்ப மிக ரொம்ப ஒரு அருமையான வீடாக இருக்குது. தண்ணியும் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ வீட்டில் எல்லா இடங்களையும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, டைல்ஸ்லாம் ஒட்டி ரெடியாகவே வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து தேவையான ஜாமான்கள்லாம் அடுக்கி வைக்கக்கூடிய எல்லா இடங்களுமே அந்த வீட்டில் இருக்குது. சொந்தமாக கட்டின வீடு, விற்பனைக்காக கட்டின வீடு கிடையாது. இது சொந்தமாக கட்டின வீடு. ஸோ எல்லா இடங்களும் வீட்டிற்கு தேவையான எல்லா இடங்களுக்கும் தேவையான ஸ்பேஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் வச்சுருக்குறாங்க. வீட்டில் வந்து ஒரு பூஜை அறை ஒன்று வச்சுருக்குறாங்க. அதுக்கு ஒரு தனியாக ஒரு ரூம் மாதிரி ஒதுக்கி இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு ரூம் தனியாக இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட அந்த ரூமும் இருக்குது. வீட்டோட பின்புறம் இந்த கொல்லைப்புறம் வந்து நம்மளோட பயன்பாட்டிற்காக அந்த இடமும் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே வந்து ஆஸ்பெட்டாஸும் போட்டும் கூலிங் ஷீட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போட்டு ரெடியாகவும் இருக்குது இந்த வீடு. ஸோ வீட்டோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ரொம்ப மிகுந்த ஒரு சுவையான வந்து குடிநீர், நிலத்தடி நீரே வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த இடம் வந்து மொத்தம் வந்து 2.5 சென்ட்டில் இருக்குது. வீடு வந்து ஒரு 560 சதுரங்களில் 560 to 600 சதுரம் வரைக்கும் கீழே மட்டும் கட்டியிருக்கு. ரோடும் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 அடி வரைக்கும் அந்த ரோடு ஓட அகலம் பாதைகள் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் வந்து அந்த ரூம் 1 BHKன்னு சொன்னோம்ல, அந்த 1 BHKயில் வந்து ஒரு ரூமு ப்ளஸ் வந்து அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அதுக்கு தேவையான செல்ஃப் எல்லாமே அதில் வந்து ரெடியாகவே இருக்குது. இன்வெர்டர் லைன் கொடுக்கக்கூடிய இடங்கள், அதுக்கப்புறம் வந்து ஏசி ப்ரொவைட் பண்ணக்கூடிய இடம், எல்லா இடமே வந்து இந்த வீட்டில் வந்து ரெடியாகவே இருக்குது.
இந்த வீடோட இன்னும் சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உச்சிப்புளி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் கூடிய ஐயங்கார் பேக்கரி ரொம்ப மிக அருகாமையில் இருக்கிறதுனால, ஸோ பஸ்ஸுக்கான போக்குவரத்துகள் ரொம்ப மிகவும் ரொம்ப அருகாமையில் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியூரில் போயிட்டு வரவங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாகவும் இருக்கும். இந்த வீட்டுக்கு மேலே, அதாவது ஒரு இந்த வீட்டு என்ன அளவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி மாடி வந்து ஒன்று இருக்குது. அந்த மாடியில் வந்து வீட்டோட கீழே வந்து வெயில் தாக்கத்தை கம்மி பண்ணுறதுக்காக ஒரு கூரையால் நெய்யப்பட்ட ஒரு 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 குடிசை, ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை வந்து கீழே உள்ள சூட்டை வந்து குறைக்கிறதுக்காகவும் அதை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரூம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஒரு சிறு குடும்பங்கள் இருக்கிற மாதிரியும் அந்த வசதிகள் ரெடியாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது ரூம் மாதிரியும் இருக்குது. இந்த வீட்டுக்கு கீழே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எல்லா இடங்களையும் வந்து நல்ல மரங்கள்லையும் அதுக்கப்புறம் வந்து ஜன்னல்களும் நல்ல ஒரு மரங்களாகவும் இருக்குது. இந்த வீடு வந்து வாஸ்துபடி சரியாக அமைச்சிருக்கிறாங்க. மாடியை பொறுத்த மட்டும் கூலிங்கை ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்காகவும் மேலே வந்து அதுக்கேற்ற மாதிரி வசதிகள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பைப் லைன் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு சிறு குடும்பங்களும் மேலே தங்குற மாதிரியும் நல்ல காற்றோட்டத்துக்காக உள்ள இடங்கள் மாதிரியும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த வீடை வந்து வாங்க விரும்புகிற நபர்கள் வந்து கீழே உள்ள நம்பருக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோனில் கேட்குறவங்க மட்டும்தான் நம்ம விலை சொல்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் வந்து தயவுசெய்து எல்லோரும் வந்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. யார் ஃபோன் பண்ணி கேட்குறீங்களோ அவங்களுக்கான வீடு விவரங்களை வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.